அப்படி கல்யாண வீட்டு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு போகும்போது அந்த வீட்டுல இருந்து ஏதாவது உங்களுக்கு வந்து தனியா தனிப்பட்ட முறையில ரூபா தந்து உங்களை அழைக்கிறது மாதிரி ஏதாவது?
ம். ம். அப்படிலாம் இல்ல.
தனிப்பட்டு யார்கிட்டையும் காசுன்னு சொல்லி கேட்கல.
ஆஹா, இதுவரைக்கும் அப்படிலாம் நான் எதுவும் வாங்கவும் இல்ல, எடுக்கவும் இல்ல.
இப்ப தனிப்பட்டு நீங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு?
ம். இப்ப நல்ல விஷயம்னா, திடல்ல இப்ப தாங்கல் இருக்கு.
ம். ஐயா உண்டக்கா, நல்லா இருக்கீங்களா?
ஐயா நல்லா இருக்கு.
11ஆம் திருவிழா தேரோட்டம் சுவாமி தோப்புல நடந்துட்டு இருக்குது, எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
இன்றைக்கு தேரோட்டத்துல கலந்து கொள்வதற்காக இன்னைக்கு ஐயா தந்த வாய்ப்பு மூலமா இன்னைக்கு சாமி தோப்புக்கு வந்தோம். அப்போ ராஜலட்சுமி அக்காவை வந்து எதர்ச்சியா சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஐயாவே வந்து நமக்கு வந்து அமைச்சு தந்திருக்காங்க. அதனால அவங்க கிட்ட வந்து ஒரு சில கேள்விகள் நம்ம யூடியூப் மூலமா கேட்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய விருப்பம். ஏன்னா நம்ம பேசும்போது நிறைய மக்கள் வந்து இன்னைக்கு நிறைய குற்றச்சாட்டுகள் அவங்க மேல சொன்னாங்க. அதனால இன்றைக்கு அவங்க கிட்ட நேரடியாவே ஒரு பேட்டி எடுத்து நம்ம யூடியூப் மூலமா எல்லா மக்களுக்கும் வந்து தெரியப்படுத்திடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு இந்த தேரோட்டத்திலேயே இந்த நாளை வந்து நம்ம தொடங்கிடலாம் அப்படின்னு அக்காவை வந்து பார்த்துருக்குறோம். சமீப காலமா நடந்த பிரச்சனையினால அவங்க பேர் வந்து நிறைய மக்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சது. கொஞ்சம் மக்கள் நல்லதா பேசுனாங்க, கொஞ்சம் பேர் வந்து தேவையில்லாத அவதூறு செய்திகள் வந்து அவங்க மேல வச்சாங்க. அதனால இன்றைக்கு இந்த யூடியூப் சேனல் மூலமா எல்லா மக்களுக்கும் ஐயா வழினாலே அன்பு, பொறுமை, தர்மம், அதாவது நல்லதை முன்னிறுத்தி பயணிக்கணும். யாரும் தப்பு செஞ்சது செய்யாம அப்படிலாம் இல்லை, நல்லவர்களை தான் ஐயா வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த உள்ளம் மட்டும்தான் ஐயாவுக்கு தெரியும். அதனால வந்து மனிதர்கள் களி எண்ணமா இருந்தாலும் சரி, நல்லதா இருந்தாலும் நம்ம பயணிக்கிறது ஐயா நிச்சயத்தப்படிதான். அதனால இன்னைக்கு முதலாவது கேள்வி அவங்க கிட்ட நம்ம கேட்க போறது, ஐயா மகளிர் சான்றோர் குழு நீங்க வந்து ஆரம்பிச்சீங்க அப்படிதானே?
ஆமா.
அது எதற்காக ஆரம்பிச்சீங்க கொஞ்சம் சொன்னா மக்கள் வந்து தெரிஞ்சுப்பாங்க.
எனக்கு வந்து ஐயாவோட ஆகமம் வந்து இருக்கிறது எனக்கே தெரியாது.
தெரியாது. சரி.
இப்போ நாங்க சின்ன வயசுல இருந்தே நான் பார்த்தது ஃபுல்லாவே வந்து எங்க பாட்டி சாமி ஆடுவாங்க.
ம். சரி சரி.
சாமி ஆடுவாங்க. எங்களோட தாங்கல்ல வந்து ஏடு வாசிப்பு.
எங்க இருக்குது உங்க தாங்கல்?
திருநெல்வேலி மாவட்டத்துல செட்டிக்குளம் பண்ணை ஊர்.
செட்டிக்குளம் பண்ணையூர்.
ம்.
சரி சரிங்க.
அங்க வந்து எங்க பாட்டி வந்து சாமி ஆடுவாங்க.
சரி.
சாமி ஆடும்போது அவங்களுக்கு வந்து அங்க ஏடு வாசிப்பு, நம்ம பாராயணம் பண்றது இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது.
ம். சரி சரி.
தெரியாது. நானும் என்ன வந்து மற்ற இடத்துக்கு தாங்களுக்கு ஏடு வாசிப்புக்குலாம் நான் போனதில்லை. எங்க ஏரியால வந்து இப்போ ஒரு 10 தாங்கல் இருக்காங்க. செட்டிக்குளம் பண்ணை ஊர்னாலே 10 தாங்கல் இருக்கு.
சரி சரி. ம்.
10 தாங்கல்லையும் வந்து சாமி ஆட்டம் தான் உண்டு.
ஓ சரி சரி.
எனக்கு மேரேஜ் முடியறதுக்கு முன்னாடி நான் சொல்றது. இப்போ வந்து நிறைய இடத்துல ஏடு வாசிப்புலாம் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ, வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பட் அப்போ வந்து பார்க்கும்போது கிடையாது. நான் வந்து யதார்த்தமா வந்து ஒரு தெய்வீகம்னு சொல்லி ஒரு குரூப்ல என்ன ஜாயின் பண்ணி விடுறாங்க.
கிடையாது. சரி சரி.
ஜாயின் பண்ணி விடும்போது ஆமா வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதை இது.
வாட்ஸ்அப் குரூப் அப்படிதானே? சரி சரி. ம். சரி.
அப்ப ஜாயின் பண்ணும்போது அவங்க என்கிட்ட கேட்கறாங்க, அந்த குரூப்ல வந்து ஒன்லி வாய்ஸ் மட்டும் தான் மெசேஜ் போடணும் அப்படிங்கும்போது நான் போய் சரி நான் ஜாயின் பண்றேன்.
ம்.
ஏன்னா என்னோட பொழுதுபோக்குக்கு சரி ஒரு ஆன்மீகம் தானேன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணியாச்சு.
ம்.
அப்போ அவங்க மலேசியால இருந்து என்கிட்ட கேட்கறாங்க. அந்த குரூப்பை நடத்துறவங்க வந்து மலேசியாக்காரவங்க.
ம். சரி.
கேட்கும்போது நீங்க வந்து அம்மன் பாடல் உங்களுக்கு பாட தெரியுமா அப்படின்ட்டு.
ம்.
நான் அப்போ வந்து அம்மன் பாடல், சிவன், முருகர் எல்லா பாடலுமே நான் பாடுறேன். அப்ப என்னை வந்து அவங்க நீங்க உங்க வாய்ஸ்ல நீங்க சொல்லணும், எந்த ஊர்ல இருக்கீங்க, என்ன என்னங்கிறது நீங்க ஒரு பேர் எல்லாம் சொல்லி, ஆனா எனக்கு பிடித்தது வந்து எனக்கு ஐயா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நான் அறிமுகமாகறேன்.
சரி. ம். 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 சரி. ஓ! சரி.
அப்ப நீங்க உங்க ஐயா பாட்டும் நீங்க இதுல படிங்க, நாங்க கேட்கிறோம் அப்படின்னாங்க.
கேக்குறோம். சரி.
சரி ஓகே நான் எல்லா பாடலுமே படிக்கிறேங்கும் போது அதுல இருந்து ஒருத்தர் தனித்து வந்து என்கிட்ட வந்து எனக்கு தனிப்பட்டு மெசேஜ் போடுறாங்க.
ம். சரி.
ஏம்மா உனக்கு எந்த ஊரு? நானும் ஐயா வழி தான், வள்ளியூர்காரங்க தான் என்னை தனிப்பட்டு கேட்கறாங்க.
ம். சரி, சரி. சரி, சரி. சரி.
கேட்கும்போது அப்படியா நாங்க இப்படி இங்க இருக்க இந்த நான் பொண்ணு அப்படிங்கிறத அறிமுகப்படுத்துறேன்.
ம்.
சரி பரவாயில்லம்மா, ஐயா கோயிலுக்குலாம் போவியா வருவியா, நீ போனா போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு.
ஓ! சரி.
ஏன்னா அவங்களும் இங்க கிடையாது, அவங்களும் ஃபாரின்ல இருக்காங்க.
சரி, சரி.
சரியப்பா அப்படின்னு நான் அப்பான்னு தான் சொல்லி கூப்பிட்டேன் அவங்கள.
ம்.
சரின்னு சொல்லி அவங்கள்ட்ட அதை அறிமுகமாகி அவங்க வந்து என்ன பண்றாங்க, என்ன ஒரு குரூப் ஐயாவழி குரூப்னு இருக்கு, நீ அதை ஜாயின் பண்றியான்னு கேக்குறாங்க. இது வந்து தெய்வீகம்னு சொல்லி நம்ம இதுல வந்திருக்கோம், எல்லா தெய்வமும் இருக்கிற மாதிரி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சரி ஐயாவழி குரூப்னு ஓகேனாச்சு.
ம். சரி, சரி.
அதுலதான் மதகநேரியில ஆரம்பிச்ச அண்ணன் செல்வம் அம்மானா தெரியும் எல்லாத்துக்குமே, ஐயாவளியில பெரும்பாலும் அவங்க ஆரம்பிச்ச தெய்வ கைலாயம் குரூப்ல தான் நான் ஜாயின் பண்றேன்.
சரி, சரி. சரி. ஜாயின் பண்றீங்க. சரி, சரி.
அதுல வந்து ஏடு வாசிக்கிறது, பாராயணம்னு சொல்லி அந்த அண்ணன் செல்வமா போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இது என்னது, இதெல்லாம் நீங்க இப்படி படிக்கிறீங்க, எனக்கும் இதை படிக்கணும்னு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட சொல்றேன்.
ம். ம்.
அந்த குரூப்லயும் எல்லாத்தையும் பாட்டு படிக்க வைக்கிறது, எடுக்கிறது, நீங்க அங்க மதுரையில கேட்டாலே தெரியும். அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே ஆண்கள் பெண்கள் சின்ன பசங்க முத கொண்டு எல்லாத்தையுமே நல்லா பேச வச்சு நல்லா கொண்டு வந்தோம்.
சரி, சரி. ஆமா, பொதுவாவே வாட்ஸ்அப் குரூப் நிறைய குழு, அதை பார்த்து நீங்க வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க.
அதுல இருந்துதான் அவங்க வந்து எனக்கு கொடுக்குறாங்க.
சரி, சரி, சரி.
செட்டிகுளம் பண்ணையூர் தாங்கல்ல திருவிழா இருக்கு, அன்னைக்கு வந்து அவங்க வந்து எனக்கு இன்னைக்கு இருக்கு அவங்க கொடுத்த அகில திருட்டு புக்கு.
ம். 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 சரி.
அதுல வந்து ஃபுல்லாவே என்னன்னா மூலமும் இருக்கும், உரையும் இருக்கும், அது இருக்கு.
உரையும் இருக்கும். சரி.
அதை எடுத்து நீ படிக்கணும்னு சொல்லி எனக்கு கொடுத்தாங்க.
சரி, சரி.
எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, 50 வயசுக்கு மேலதான் அதை தொடணும், பொம்பளைங்க தொடக்கூடாது, இது தப்பு அப்படின்னு சொன்னாங்க.
ஓ! அப்படி. சரி, அப்படி சொன்னாங்க. ஆ. சரி.
நான் அப்ப எங்க அண்ணன் எங்க பெரியப்பாலாம் அங்க பணியோட பண்றாங்க.
ம்.
பெரியப்பா இது படிக்கலாமா அப்படின்னு நான் கேட்கிறேன் அவங்ககிட்ட. ஏன்னா நான் எங்க அம்மாட்ட கேட்கல, எங்க அம்மா சொன்னதுக்கு இந்த வார்த்தை சொல்லிட்டாங்க.
ம். சரி. சரி, சரி.
இது நம்ம தாங்கல அங்க இல்லல்ல பெரியப்பா அப்படின்னா அவங்க பழைய ஏடை எடுத்து என் கையில கொடுக்குறாங்க.
ம். ம்.
நம்ம பாட்டி இருக்கும்போது இது உண்டு, இந்த இருக்கு அப்படின்ட்டு.
சரி.
அப்ப இதெல்லாம் இருக்குவா, அப்ப இதெல்லாம் படிப்பாங்களா, நம்ம இதுல அப்படி கிடையாது அப்படின்னாங்க.
ஆ.
இன்னைக்கு நான் அந்த வழிமுறை பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
சரி.
இப்ப புரட்டாசி மாசம் முத கிழமை எங்க தாங்கல்ல திருவிழா, திருக்கல்யாணம் பட்டாபிஷேகம் எல்லாம் பண்ணி எடுத்து ஆரம்பிச்சு கொண்டு வந்தாச்சு.
சரி, சரி. சரி. ரொம்ப சந்தோஷம். நம்ம கச்சேரி கூட நீங்க வந்து ஒரு வாய்ப்பு தந்தீங்க.
ஆமா.
அது ரொம்ப கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கும் ஒரு இது. நம்ம மகளிர் குரூப் மூலமா தான் இப்போ ஒரு 5-6 வருஷமா அங்க எடுத்து பண்ணது.
சரிங்க. ம்.
அதுலதான் ஒரு நாள் நம்ம கட் பண்ணி தான் நம்ம கச்சேரியை வச்சு இது பண்ணோம்.
கச்சேரி வச்சோம். சரிங்க.
அது நடந்துச்சு. அதுல இருந்து அப்புறமா எல்லாத்தையும் லேடிஸ் படிக்க கூடாதுங்கிறதே நிறைய பேருக்கு மைண்ட்ல அந்த டார்கெட் போயிருக்கு.
ஒரு சரி.
ஏடை எடுக்கணும்னா அதுல வந்து யாரும் படிக்க கூடாது, லேடிஸ் மட்டும் எடுக்க கூடாது, ஜென்ஸ் தான் படிக்கணும் அப்படின்ட்டு.
படிக்க கூடாது. ம்.
அப்ப மணிபாரதி அவங்கன்னா தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, யுகமுழக்கம்.
கண்டிப்பா தெரியும். ஆமா.
அவங்க தான் நான் கேட்டேன். அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க எனக்கு சொல்றாங்க.
சரி, சரி. ம்.
அவங்ககிட்டயும் ஒரு புக்ல பார்த்து அவங்க நம்பருக்கு கால் பண்ணி நான் கேட்கிறேன், இப்படி புக்கு வந்திருக்கு, நல்லா இருக்கு, நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த கோத்தமுத்து கதைகளை வச்சு நான் அவங்கள்ட்ட கேட்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ஒண்ணுன்னா நான் அவங்கள்ட்ட பேசுறேன்.
சரி. ம், ம். சரி.
ஒவ்வொரு விஷயங்களும் ஐயாவையும் நிறைய விஷயங்களை கேட்டுக்கிறேன்.
ம், ம்.
அப்படிலாம் கிடையாதுமா, நீ அதை எடுத்து படிக்கலாங்கிறாங்க. படிக்கலாம்னா நான் இப்ப எடுத்துட்டு போயிட்டு மகாபலிபுரத்துல இருந்து நீ சென்னைக்கு நான் போகணும்னா 2 மணி நேரம் டிராவல் பண்ணணும், அங்க போய் கத்துக்க முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப இதே மாதிரி வீட்டுல இருந்து எல்லாரும் கத்துக்க ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 10 மொத்தம் ஒரு 36 பேர் முதல் ஜாயின் பண்ணோம் அந்த குரூப்ல.
ம், ம். ம்.
10-12 பேரு. அப்புறம் ஒவ்வொருத்தர் அப்படி இது பண்ணி ஃபேஸ்புக்ல போட்டு, அப்புறம் நான் உன்கிட்ட கூட கேட்டேன், உங்க திடல்ல இருந்து ஒரு 4 பேரை சேர்த்து விடு அப்படின்னு சொல்லி நீ ஒரு 4 பேரு.
கண்டிப்பா, கண்டிப்பா கேட்டீங்க. கண்டிப்பா. ஆமா.
ஆனா நிறைய ஜென்ஸுங்கிட்ட பேசினேன் நான், எல்லா ஐயா மாட்டையும் பேசணும்.
கண்டிப்பா. ம். ம்.
பேசி ஐயா உங்க ஒய்ஃபு
ஆனா என்னோட நம்பர் கூட நீங்க அதுல இருந்து எடுத்துட்டீங்க. ஏன்னா மகளிர் மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. சரி.
அப்படிங்கிறக்கா நீ அதுல இருந்து நான் சொல்லி கொடுக்கறதுக்கு டைப் பண்ணி போடுறதுக்கு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
உன்னோட நம்பர் மட்டும் இல்ல, என்ன மொத மொத ஐயாவழி கொண்டு வந்தவங்க நம்பரும் உண்டு.
நிறைய நீங்க சொன்னீங்க. ஆமா, ஆமா. எல்லா
அப்ப எல்லாருமே அதை கமாண்ட் பண்ணி கொண்டு போனா நீங்க ஜென்ஸுங்கிறத வெளியே சொல்லாம உள்ள இருங்க, அதை கமாண்ட் பண்ண கூட வந்து என்கரேஜ் பண்ணி அவங்க படிப்பாங்கிறதுக்காக நம்ம அது ரெடி பண்ணது.
ம், ம். கண்டிப்பா. ம். சரி, சரி. அடுத்தது இந்த மகளிர் குரூப் மூலமா இப்ப நிறைய தாங்கல் திருவிழால கலந்து கொண்டிருக்கீங்க.
ம்.
அப்புறம் நிறைய வீட்டு சுப நிகழ்ச்சிகள் அதுல எல்லாம் கலந்து கொண்டிருக்கீங்க.
ஆமா. ம்.
அப்புறம் குரூப் சாரி எல்லாருமே வந்து நீங்க கலந்து கொண்டு ஒரு புதுமையா அறிமுகமாகி எல்லா மக்களும் பாராட்டினாங்க.
ஆமா.
அதுக்கு முன்னாடி எல்லாம் பாராட்டினாங்க.
ம்.
இப்ப இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களே அகைன்ஸ்டா பேசுறத வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி, நீங்க அப்படி கல்யாண வீட்டு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு போகும்போது அந்த வீட்டுல இருந்து ஏதாவது உங்களுக்கு வந்து தனியா தனிப்பட்ட முறையில ரூபா தந்து உங்களை அழைக்கிறது மாதிரி ஏதாவது இல்ல?
ம். ம். அப்படிலாம் இல்ல. அவங்க சொல்ற ஒரு வார்த்தை, எங்களுக்கு சொந்தம் பந்தங்கிறது எங்களுக்கு கூட எல்லாரும் இருக்க மாட்டாங்க, நீங்க குரூப்பா வந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும், ஐயாவழி பிள்ளைங்க 4 பேர் வந்தாலும் எங்களுக்கு ஐயாவே வந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் அவங்க கொடுத்தது தவிர,
ம். ம். சரி. சரி, சரி, சரி. அப்போ நீங்க தனிப்பட்டு யார்கிட்டயும் காசுன்னு சொல்லி கேட்கல.
இது வரைக்கும் அப்படிலாம் நான் எதுவும் வாங்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை.
சரி, சரி.
நம்ம போய் நிற்கும் போது நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது காஞ்சிபுரத்துல மஞ்சுளான்னு சொல்லி ஒரு அம்மா இருந்தாங்க.
ம்.
இப்போ அவங்க இங்க வந்துட்டாங்க திருப்பூருக்கு.
சரி. சரிக்கா, சரி.
அவங்க வீட்டுக்கு தான் மொதல் ஃபங்க்ஷன், சடங்கு ஃபங்க்ஷன் போனோம்.
ஓ, சரி.
இன்னைக்கு இப்போ லாஸ்டா கடம்பங்குளத்துல அமுதான்னு சொல்லி ஒருத்தர் இருக்காங்க, அவங்க பொண்ணு சடங்கு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கோம்.
சரி. ஓ, சரி.
இன்னும் போவோம்.
ஆ, ஆ. இன்னும் போவீங்க. அது கண்டிப்பா ஐயா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வழி அமைச்சு தருவாங்க.
ம். கண்டிப்பா.
அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த மகளிர் சான்றோர் குழு மூலமா நீங்க செஞ்ச நல்ல விஷயங்கள், இப்ப பெயர் நீங்க தனிப்பட்டு குறிப்பிட வேண்டாம், ஒரு சில நல்ல விஷயங்கள்.
ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம தனிப்பட்டு அவங்க கிட்ட வந்து தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க என்ன நல்லது செஞ்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டாங்க.
ம். ம். இப்போ
அதுக்காக நான் உங்ககிட்ட எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமா கேக்குறது, இப்ப தனிப்பட்டு நீங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு.
இப்ப நல்ல விஷயம்னா, திடீர்ல இப்ப தாங்கல் இருக்கு.
ம். கண்டிப்பா.
அங்க வந்து இப்ப நான் உனக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் கொடுக்குறேன்.
சரி.
5000 ரூபாயோ 10,000 ரூபாயோ ஒரு வாகனம் வாங்கணும், அக்கா இதுல திருவிழாக்கு ஒரு அன்னதானத்துக்கு தரணும் அப்படிங்கும்போது நான் வந்து உனக்கு தெரியாம நான் கொடுப்பேன்.
சரி. ம். கண்டிப்பா. கண்டிப்பா. ம்.
அதாவது மற்றவங்க யாருக்கும் தெரியக்கூடாது, நீ வச்சுக்கோ, நீ வச்சு ஐயாக்கு பண்ணணுமா என்ன வேணா பண்ணணுமோ அதை செய்யும்பேன்.
கண்டிப்பா. ம். ஓகே. சரி. சரி.
நான் இதை வந்து நீ 4 பேர்த்த சொல்லியாச்சுன்னா திடல்ல பணம் கொடுத்துருக்கீங்க எனக்கும் தாங்க அப்படிம்பாங்க.
தாங்க. சரி.
அது வந்து இப்ப இந்த யூடியூப் சேனல் பாத்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த தாங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், எந்த வாகனம் வாங்குறதுக்கு கொடுத்துருக்கேன், எங்க வாகனம்
கண்டிப்பா. தெரியும். கண்டிப்பா. கண்டிப்பா. இப்போ வாகனத்துக்கு நீங்க தனியா ஐயாவுக்கு பேர்ல ஐயாவை நினைச்சு நீங்க தர்ம காசா கொடுத்துருக்கீங்க.
நான் கொடுத்துருக்கேன்.
சரி சரி.
இப்ப கூட நம்ம இடையில இப்போ ஒரு தாங்கல்ல கேட்டிருந்தாங்க, அவங்க கூட கூட சொன்னேன்.
சரி.
அவங்க இல்ல நாங்க கல்வெட்டுல போடணும், பத்திரிக்கையில போடணும், அதெல்லாம் போடாம இருந்தா நான் காசு தருவேன்.
சரி சரி. சரி சரி சரி.
ஏன்னா ஒருத்தர் போட்டு நீங்க அங்க கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஊருக்கு 2 தாங்கல் 3 தாங்கல் இருக்கு, நீங்க எங்கெல்லாம் கொடுப்பீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. முதல்ல
ஒவ்வொரு தாங்களையும் விரிவாயிட்டு போயிட்டே தான் இருக்க தவிர அந்த அளவுக்கு ஏன்ட வருமானம் வச்சுட்டு இருக்கிற அளவுக்கு கிடையாது.
கண்டிப்பா. கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நானும் பசங்க 4 பசங்க வச்சிருக்கோம். ஐயா கொடுத்திருக்காருங்கிற தர்மமும் அளவா தான் நம்ம கொடுக்கணும். எனக்கு மனசுல சரி அவங்க கேட்டதுல ஒரு திருப்தி இருந்துச்சுன்னா நான் கொடுப்பேன்.
நிச்சயமா நிச்சயமா. சரி. சரி சரி சரி.
அவ்வளவுதான். இதுக்காக போயிட்டு நம்ம
அதுக்கப்புறம் சென்னையில இருந்து இப்ப திருவிழானா நீங்க கிளம்பி வந்திருக்கீங்க. இப்ப நமக்கு சாமி தோப்புக்கு வந்திருக்கீங்க. நிறைய தாங்கல் நிகழ்ச்சியில திருவிழாக்கள் எல்லாம் நான் வந்து உங்களை பார்த்திருக்கிறேன்.
ஆமா.
திடீர்னு எதர்ச்சியா போன் பண்ணும்போது கூட திருவிழாக்கு இப்ப சமீபமா திருச்செந்தூர்ல கூட நீங்க வந்திருந்தீங்க.
ஆமா.
இப்போ ஒரு நேரம் வந்துட்டு போறதுக்கு செலவு அப்படிலாம் நீங்க எப்படி அதை வந்து சரிசமமா கொண்டு வந்து அதை கரெக்டா மேனேஜ் பண்ணுவீங்க?
அது வந்து எப்படின்னாக்கி வரும்போது எப்படியும் 5000 ரூபாய் செலவாயிரும்.
5000 ரூபாய் செலவாயிரும்.
5000 ரூபாய் செலவாயிரும்.
சரி.
எப்படியும் நம்ம அந்த காசு வந்து நான் வந்து நம்ம மகளிர் இதுல ஐயாவழி சொந்தங்கள் இருக்காங்க, மகளிர் குரூப்ல தான் முதல்ல ஆரம்பிச்சோம்.
கண்டிப்பா.
ஒரு 50,000 ரூபாய் சீட்டு எடுத்து அதை எடுத்து ஒரு சின்னதா ஒரு துணி கடை, ஆல்ரெடி நம்மளோட கடை இருக்கு, அதுல துணி கடை லேடிஸ்க்குன்னு தனியா போட்டு ஒண்ணு ஆரம்பிச்சோம்.
கண்டிப்பா. சரி. ம் ம் ம். சரி. ம் ம் ம். சரி சரி.
அதுக்கப்புறமா வேற கொஞ்சம் காசு லோன் மாதிரி போட்டேன்.
சரி.
லோன் மாதிரி போட்டு எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாருன்னா, உனக்கு வருமானம் வரதை எடுத்து லோனை கட்டிக்கணும், அந்த காசை எடுத்து நீ எங்கேயாவது போகணும் வரணும்னா அதுல செலவு பண்ணிக்கணும், ஏன்ட்ட கேட்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
சரி. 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 கேட்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க ஐயா.
கொடுத்துட்டாங்க.
சரி சரி.
அது ஐயா பத்தினி எனக்கு கிடைச்சிருச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல இருந்து நம்ம காசை எடுத்துதான் நம்ம எங்கேயா போகணும் வரணும்னா எல்லாம் எடுத்து பண்ண ஆரம்பிச்சது.
ம். இப்போ உத்தேசம் குறிப்பிட்டு எத்தனை இடங்களுக்கு நீங்க போயிருப்பீங்க ஐயாவை பாக்குறதுக்காக? உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில எவ்வளவு தாங்கள் வந்து நீங்க போயிருப்பீங்க உத்தேசம்? ஒரு கொஞ்சம் குறிப்பிட்டு ஒரு 10 ஊர்கள் சொல்லுங்க.
எனக்கு தெரியல.
நம்ம நாகர்கோயில்லயே எத்தனை தாங்கல் போயிருப்பீங்க நீங்க?
இப்ப இங்கயா?
இப்ப தில்லைப்பதி எங்க ஊருக்கு நீங்க வந்திருக்கீங்க. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வாட்டி நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா
அதுல ஒரு பெரிய சந்தோஷம் தான். இது மாதிரி நிறைய இடங்கள் போயிருப்பீங்க அப்படிதானே?
ஆமா,
இப்ப நீங்க போகாத இடம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தான், நிறைய போன இடம் எல்லாம் நிறைய இருக்கும்.
கொஞ்சம் தான் இருக்கு. இடங்கள் அதிகமா இருக்கு. ஆனா அந்த ஊரு பேரு கூட எனக்கு டக்குன்னு சொல்றதுக்கு இல்ல.
சரி.
இப்போ நீ கூட கச்சேரி பண்ணியிருந்தோமே, அது எந்த
ஆ ஆ ஆ.
இப்போ சுண்டவிளை.
சுண்டவிளை. எனக்கு ஊர் கூட தெரியாது.
சரி. கண்டிப்பா கண்டிப்பா.
பட் அவங்க வந்து எனக்கு போன் போட்டு கூப்பிட்டாங்க.
சரி சரி
கூப்பிட்டோடனே சேர்ந்து வந்தோம். கச்சேரி இருக்கணும்னு சரி அந்த டைமுக்கு நம்ம போவோம் அப்படிங்கிறதுக்காக.
சரி சரி.
ஊர் பேர் தான் நம்ம கூப்பிடுறாங்க மதிச்சு.
ம்.
இப்போ நம்ம இருக்கிறோம் குரூப்ல இருந்து ஒரு பிள்ளை, அம்மா எங்க கோயில் தாங்கள் நீங்க வருவீங்களா அப்படின்னு சொல்லும் போது நம்ம போய் தான் ஆகணும்.
கண்டிப்பா. ம் ம். சரி. இப்போ உங்களுக்கு வந்து தாராளமா இப்போ அங்க இருந்து சென்னையில இருந்து இங்க வர்றதுக்கே குறைஞ்சது 5000 ரூபாய் உங்களுக்கு வந்து செலவாகும்.
ம். 5000 ரூபாய். இதுலயும் பாத்தீங்கன்னா திடீர்னு காரும் எடுத்து வர வேண்டியிருக்கும்.
காரும் எடுத்துட்டு வர வேண்டியிருக்கும்.
எடுத்து வந்தா கண்டிப்பா 15,000 ரூபாய்க்கு முடியாது.
குழந்தைகளையும் பார்க்கணும், அவங்களையும் பார்த்துக்கணும்.
ம்.
எல்லா சிரமத்தையும் தாண்டி ஐயா மீது கொண்ட ஒரு அன்பு அப்படிதானே, அதுதான் உங்களை பயணிக்க வைக்குது.
கண்டிப்பா அதான் உண்மை. ம்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்த பிறகும் நம்ம மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கல.
ம்.
அதுல வந்து கொஞ்சம் பேர் நல்லதாகவும் சொல்றாங்க, கொஞ்சம் பேர் இதெல்லாம் தெரியாமலே என்ன செய்யறாங்கன்னா தவறான கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க.
ம். இல்ல எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியும்.
தெரியாம யாரும் இருக்கல. இப்போ ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு ஆண் இருக்கிறாங்கன்னா ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே போறாங்கன்னா வீட்டுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கு தெரியும்.
சரி. கண்டிப்பா கண்டிப்பா. தெரியும். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு பெண்ணா இருந்தாலும் அந்த பொம்பளை வெளியில வரா அப்படின்னா அது எப்படி வருவா என்ன அப்படிங்கிறது தெரியும்.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அவங்களோட டார்கெட்லாம் அது கிடையாது.
சரி. கிடையாது.
இவங்க வெளியே வராங்க, இவங்க செலவுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க, இவங்க ஏன் அந்த சாரி கட்டுறாங்க, விதவிதமா இருக்கு.
ஓ, அது ஆ.
இதுதான் அவங்களோட கண்ணோட்டங்கள்.
ஓ, அவங்களோட கண்ணோட்டங்கள்.
அதாவது என்னன்னா ஒரு பொறாமை குணங்கள், அவ்வளவுதான்.
சரி. இப்ப காசுன்னு நீங்க சொன்னீங்க.
ம்.
இப்ப சமீபமா வைகாசி திருவிழா நடந்து முடிஞ்சது, எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. ம்.
அதுல வந்து யூடியூப்ல வந்து மென்ஷன் பண்ணது தனியாட்டு.
ம்.
இப்போ களிவேட்டை அந்த திருவிழாவே நீங்க தான் வந்து பிரிச்சு நடத்துனீங்க.
இல்லையா?
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மெசேஜ் ஜிபேல மெசேஜ் பண்ணாதான், ரூபா சென்ட் பண்ணாதான் வந்து இனிமமே வந்து சாமி தோப்புல வந்து பெற முடியும் அப்படின்னும்.
ம். ம். ம்.
இப்ப நான் வந்து குற்றச்சாட்டு சொல்லல, நம்ம யூடியூப்ல போட்டிருந்ததை நான் பார்த்ததுனால உங்ககிட்ட கேள்வியா கேக்குறேன்.
ம். ம். ம்.
நடந்தது என்ன, அந்த உண்மையை வந்து நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ 8
ம். சொல்லுங்க.